ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளில் ஒரு சிலவை உன் மனதை ரணவேதனைக்கு உள்ளாக்கும். ஒரு சில நிகழ்வுகள் உன் மனதை சந்தோஷத்திற்கும் நிம்மதியைக்கும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும் பொழுது அது பெரிதாக தெரியாது. ஏதோ சந்தோஷத்தில் மகிழ்ந்துவிட்டு அந்த நாள் மிஞ்சிப்போனால் அந்த வாரத்தில் அது முடிந்துவிடும். அதுவே மனதில் ரணத்தை உண்டாக்கும் ஒரு நிகழ்வாக இருந்தால் அது உன்னை காலம் காலமாய் துன்புறுத்தும். உண்மைதானே? குழப்பத்தில் உன்னை வைத்திருக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணர முடியாத நிலையில் இருப்பாய். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது கூட உணர முடியாது. சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட இந்த மாதிரி மனநிலையில் இருக்கும் பொழுது உன்னால் அனுபவிக்க முடியாது. இதுதான் இயற்கை. எப்பொழுதும் சந்தோஷம் தரும் நிம்மதியை விட ரணங்கள் தரும் வேதனை அதிகமாக இருக்கும். மனதானது இந்த வேதனைக்குத்தான் அதிகமாக ஆசைப்பட்டு உன்னை அதை நோக்கி இழுத்துச் செல்லும். வாழ்க்கையில் நடந்த சந்தோஷத்தை பெரிதாக அது நினைவு கூறாது. ஆனால் நடந்த துன்பங்களையும் துக்கங்களையும் கஷ்டங்களையும் நினைத்து நினைத்து பார்த்து வேதனைப்படுவதில் அதற்கு ஒரு அப்படி ஆனந்தம். ஆனால் அதை நீதான் கட்டுப்படுத்தி அதிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் சந்தோஷம் உனக்கு வரும்பொழுது எப்படி அதை உன்னால் அதிலிருந்து வெளியே வந்து அடுத்த காரியங்களில் ஈடுபடுகிறாயோ அதே போல்தான் துன்பங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் வரும்பொழுது அதிலிருந்து வெளியே மீண்டு வந்து உனது மற்ற காரியங்களில் உன்னை ஈடுபடுத்த வேண்டும். மாறாக அதற்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது உன்னை காப்பாற்ற அம்மா இந்த சமயபுரம் முத்துமாரி அம்மன் துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. உன்னை நிச்சயம் நான் கரை சேர்ப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேனா? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். உன் மனம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீயே யோசித்துப்பார். பொறாமையோ எதிர்மறை எண்ணங்களோ வேண்டாத தேவையில்லாத எண்ணங்களோ உன்னிடம் நெருங்காது. எல்லோரிடமும் அன்பாக பேசுவாய், சந்தோஷமாக இருப்பாய். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வாய்விட்டு சிரிப்பாய். காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல் உன் மனதை உருவாக்கும்.
அதில் எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். எதிரிகளே எதிரில் வந்தால் கூட சிறு புன்னகைதான் புரிய தோன்றுமே ஒழிய கோபத்தை வெளிப்படுத்த மாட்டாய். அதே போல உனக்கு துன்பம் ஏற்படும் பொழுது உன் மனதை சமுத்திரம் போல் பெரிதாக ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. உன் மனதில் இருக்கும் அந்த சமுத்திரத்தில் இந்த துன்பம் கடலில் கரைத்த பெருங்காயமாய் கரைந்து போய்விடும். உண்மையான சந்தோஷம் நிம்மதியுடன் நிறைவாய் வாழ்வதுதான். அதை எந்த சூழ்நிலையிலும் பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். அவற்றிலிருந்து உன்னை நீ கண் இமைப்பதற்குள் மீட்டு விடுவேன். அதனால் தான் அம்மா கூறுகிறேன், நீ எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. கடலளவு உன் மனதை பெரிதாக்கி அதில் அலையலையாய் உன் எண்ணங்களை நேர்மறையாக்கி நிம்மதியாக சந்தோஷமாக இரு. அதில் வரும் துன்பங்கள் எல்லாம் அம்மா கூறியது போல பெருங்காயமாய் கரைந்து சிறிது கூட உன்னை பாதிக்காமல் நீரில் கரைந்து காணாமல் போய்விடும். உன் நிம்மதி எப்பொழுதும் உன்னிடத்தில் தங்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.